Tamil Panchangam March 24, 2025. Panguni 10, திங்கட்கிழமை. நட்சத்திரம் அதிகாலை 4:18 வரை பூராடம், பின்னர் உத்திராடம். திதி அதிகாலை 5:38 வரை நவமி, பின்னர் தசமி. நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 7:30 முதல் 8:30 வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 4:36 முதல் 5:24 வரை. ராகு காலம் காலை 7:44 முதல் 9:14 வரை. யமகண்டம் பகல் 10:44 முதல் 12:15 வரை. குளிகை பகல் 1:45 முதல் 3:15 வரை. சந்திராஷ்டமம் மிருகசீரிடம், திருவாதிரை. நன்றி, வணக்கம்.